வரல, பாட்டு வரல, ரெக்கார்ட் ஆகலை. அது என்னவோ ஏதோ மிஸ்டேக். மூணாவது வாரத்துலேருந்து பேய் மாதிரி பிக்கப் ஆச்சு. ஆஹா ஓஹோன்னு 25 வாரம் ஓடிச்சு.
சின்ன கண்ணன் அழைக்கிறான் ராதையை பூங்கோதையை.
அந்த ஆர்கெஸ்ட்ரேஷனை அதுக்கப்புறம் பல பேர் பல படங்களில் யூஸ் பண்ணியிருக்காங்க.
யூஸ் பண்ணியிருக்காங்க. உண்மை.
அவ்வளோ அற்புதமான ஆர்கெஸ்ட்ரேஷன். அந்த பாட்டு ரொம்ப சூப்பர். அந்த பாட்டு ரெக்கார்டாகி போட்டால்
ம் ம்
வரல, பாட்டு வரல, ரெக்கார்ட் ஆகலை. அது என்னவோ ஏதோ மிஸ்டேக்.
ஐயோ.
கரண்ட் கட்டலாம் இல்லை, கரண்ட்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ம்
ஏதோ ஒரு சுவிட்ச் ஆன் பண்ண மறந்துட்டாங்க ரெக்கார்டிஸ்ட்டு.
ரெக்கார்ட் ஆகலை.
ரெக்கார்ட் ஆகலை.
ம் ஃபஸ்ட்டு டேக்கு.
ஃபஸ்ட்டு சாங்கு ஃபுல்லாக போட்டேன். ஏதாச்சும் சின்ன தப்பு இருந்தால் கூட கட் பண்ணாதீங்க.
ம் டேக் போட்டோம்.
ரெண்டாவது டேக் எடுத்துக்க, ஃபுல் டேக் பண்ணால் ஃபுல் டேக்கு உண்மையிலேயே நல்லாவே வந்துடுச்சு.
ம்
ரெண்டாவது டேக் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
போட்டு.
சரி ரிப்பீட் பண்ணணும்னு பண்ணோம்னா பாட்டே வரல, வெறும் சவுண்டே வரல.
ஐயோ.
ரொம்ப ஃபங்காயிட்டார். மறுபடியும் ரெண்டாவது ஆரம்பிச்சு எல்லாம் ரெடி பண்ணி அப்போ தான் அந்த மோனோ ஆகிட்டேன். மோனோ ரெக்கார்டிங் தானே, எல்லா ஆர்கெஸ்ட்ரேஷன் ரெடி பண்ணி எல்லோரையும் சொல்லிக் கொடுத்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி எல்லாம் ஒன்று கூட மிஸ்டேக், ஒரு சின்ன தாளம் தப்புச்சுன்னா கூட மறுபடியும் ஆரம்பத்துலேருந்து ஆரம்பிக்கணும்.
ஆ, மோனோ ரெக்கார்டிங். ஆமாம், ஃபுல்லாக.
அதனால் வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு மறுபடியும் ஸ்டார்ட் அப்படின்னாங்க, கரண்ட் போயிடுச்சு.
Second time. ம்
அப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் கரண்ட் வந்துடுச்சு. ரெக்கார்ட் பண்ணால் சக்ஸஸ் ஆச்சு. அதை சில பேர் கிண்டல்லாம் பண்ணாங்க, வேண்டாதவங்க தான் இருப்பாங்களே. அப்போ வந்து இண்டஸ்ட்ரி மொத்தமே ரொம்ப சின்ன ஒரு 20-30 கம்பெனி தான்.
ஆமாம்.
விஜயபாஸ்கர் ரொம்ப தங்கமான மனுஷன்.
ம்
பட் அவர் கூட இருந்த ஆட்கள் சில பேர் பேர் சொல்ல விரும்பலை.
ம் ம்
அவங்கெல்லாம் வந்து எங்கிட்ட சொல்ல, என் தம்பிகள்கிட்ட வந்து, இது ஆரம்பமே சகுனம் சரியில்லை, உங்களுக்காக அண்ணன் எடுத்து கொடுக்குறாரு, வேறு யாராவது மாற்றி போடு, எல்லாம் சரியாக வராது.
ம் ம் ம்
ஏற்கனவே ராஜா ஒரு படத்துக்கு வந்து பாட்டு போட்டான், அந்த பாட்டு ரெக்கார்ட் பண்ணாங்க, ப்ரொடியூசர் செத்து போயிட்டார், இப்படிலாம் வந்து ஏதோ சொல்லி குழப்பமெல்லாம் பண்ணிட்டு போயிட்டாங்க.
ம் ம்
நான் ஸ்டெப்பானா வந்து ஒருக்காக இஷ்டம்னா நீங்கள் போ, நான் தான் எடுக்கிறேன், உங்களுக்காக எடுத்து கொடுக்குறேன், பட் நான் தானே எடுக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன்ப்பா, உங்களுக்கு இஷ்டம் தான் இருங்க, பார்ட்னராக இருங்க, இல்லை போங்கங்கிற மாதிரி சொல்லிவிட்டு நான் ஃபுல் பிக்சராக போல் தான் முடித்தேன்.
என்ன போல்டு டெசிஷன்.
படம் ரிலீஸ் ஆச்சு. முதல்ல 2 வாரத்துக்கு சரியாக போகல, எல்லாருக்குமே பங்கு, எனக்கு ரொம்ப பங்கு. ஏன்னா நான் ஸ்டோரி நல்லா ஜட்ஜு பண்ணுவேன்,
ஆமாம்
எது ஓடும், எது ஜனங்களுக்கு பிடிக்கும், இந்த அனுபவத்தில் தான். வேறு என்ன, அந்த இவ்வளோ படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இது பிடிக்குமா பிடிக்காதான்னு நம்ம வந்து ஒரு யோசனை பண்ணி தான் நம்ம செலக்ட் பண்ணோம்.
ஆமாம் ஆமாம். அனலைசேஷன் இருக்கு.
எல்லாத்தையும் என்ன தப்புன்னா காமெடி இருக்குது படத்தில், நல்லா அழகாக இருக்குது, ஃபுல்லாக கிராமத்தில் இயல்பாக எடுத்திருக்கோம், இயற்கையாக இருக்குது, நல்ல ரசனையோடு பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்குது, இசையும் சூப்பராக இருக்குது, பாட்டும் சூப்பராக இருக்குது.
ம் இசையும் நல்லா இருக்குது.
எப்படி ஏன் 2 வாரம் ஒரு வாரம் அந்த ஊரில் ஒரு வாரம் தான் ஓடிச்சு, இங்கே 2 வாரம் தான் ஓடிச்சு, அப்படியே மெட்ராஸை தடுமாறிட்டு இருக்குது.
ம்
மூணாவது வாரத்துலேருந்து பேய் மாதிரி பிக்கப் ஆச்சு. ஆஹா ஓஹோன்னு 25 வாரம் ஓடிச்சு.
என்னத்தை சொல்கிறது, அதாவது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டும் இல்லாமல் இந்த ஹோட்டல் ரூமில் அவர் பாடும் பொழுது உங்களுடைய மனசு எப்படி ரிசீவ் பண்ணியிருக்கோம் இந்த பாடல்கள், அவர் என்ன ஆர்வத்தில் பாடிருப்பார், அந்த ஆர்வம் புரிய வைத்ததா இல்லை அந்த பாட்டில் இருக்கிற மெலடி புரிய வைத்ததான்றது கேள்விக்குறிதான் கண்டிப்பாக.
அது ஓடினதுக்கு அப்புறம் பாருங்கள், என் காது படவே சில பேர் அப்படி அரைகுறையாக நேரடி எங்கிடம்னு சொல்லாமல் அப்படி என்ன இதெல்லாம் வந்து டப்பா பாட்டு மச்சானை பார்த்தீங்களா, அதெல்லாம் கிராமத்து பாட்டு அன்னைக்கெல்லாம் ஏற்கனவே இருக்கிற பாட்டு தான், எல்லாம் கிராமத்தில் பாடுற பாட்டு தான்.
ம் ம்
இது அது ஒரு 2-3 படம் தாங்கடா, அதுக்கு மேலே தாங்காங்கிற மாதிரிலாம் சில பேர் பேசினாங்க.
ம்
இதுக்கு வித்தியாசமாக ஒன்று பண்ணணுங்கிறதுக்காகவே நல்ல சங்கீதத்துக்கு ஞானம் உள்ளவங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கு கவி குயில்னு எடுத்தேன் படம் இம்மீடியட்டாக.
ம் முக்கியத்துவம் கொடு இமிடியட்லி ம் ம்
அதில் தான் குயிலே கவி குயிலே, சின்ன கண்ணன் அழைக்கிறான் அந்த பாடலாம்.
ஆஹா.
சின்ன கண்ணன் அழைக்கிறான் வந்து இன்றைக்கி வரைக்கும் பாலமுரளி கிருஷ்ணா சபையில் பாடுறாரு.
ஆமாம்,
எது வித்வா கிளாசிக்கல் சபையில் பாடுறாரு.
கிளாசிக்கல் ப்ரோக்ராம்ஸில். ஆமாம் ஆமாம், அந்த பாடலை கேட்போம்.
கேட்கலாம்.
சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான், ராதையை பூங்கோதையை, ராதையை பூங்கோதையை, அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான், ராதையை பூங்கோதையை, அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான். ரீதிகௌள ராகத்தில் ஒரு அதாவது ஒரு ரெகுலர் ராகம் இல்லாத ஒரு ராகத்தை எடுத்து இந்த பாட்டுக்கு தேர்ந்தெடுத்த அண்ணன் என்ன சொல்கிறது இசை ஞானி அவர்களை.
ரொம்ப அருமை. அதை கிளாசிக்கல்லையும் கெட்டிக்காரனும் ப்ரூவ் பண்ணிட்டான். சரி, மாடர்ன் மியூசிக் பண்ணுவாரா அப்படிம்பாங்கல்ல, சரி பார்ப்போம். பிரியா நான் ஆரம்பித்தேன்.
ஆஹா,
ஃபுல்லாக வெஸ்டர்ன் மியூசிக். அதை அந்த வெஸ்டர்ன் மியூசிக் ரெக்கார்டிங்கை பற்றி கேள்விப்பட்டு நௌஷத் வந்து பார்த்துட்டு போனார். அப்படி ஒரு ராஜாவை பற்றி கேள்விப்பட்டு வந்து பார்த்து, ஆமாம், நௌஷாத் வந்து அவருடைய ஆர்கஸ்ட்ரேஷன், அவருடைய வேலை செய்கிற இதெல்லாம் பார்த்து ரொம்ப பாராட்டி ரசிச்சுட்டு போனான்.
உஷார்.
என்ன இவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு சின்ன பையன் இவ்வளோ பிரமாதமாக பண்ணுறான்னு சொல்லிட்டு வாழ்த்திட்டு போனார்.
இன்னைக்கு நீங்கள் எடுத்த டெசிஷன் அதுதான்.
ஆமாம்.
இந்தியாவில் இசை ரசிகர்களை நீங்கள் காப்பாற்றிட்டு இருக்கீங்க.
இல்லை, அதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம்னா, நான் வந்து அவர் அறிமுகப்படுத்தினது வந்து ஏதோ கடவுள் செயல் தான், எனக்கு கடவுள் கொடுத்த வரம் தான். அவருடைய கெட்டிக்காரத்தை அவர் வளர்த்துக்கிட்டார். அதுக்கப்புறம் வந்து என்ன அதை செஞ்சோன்னு நம்ம ரொம்ப கெட்டிக்காரன்னு உட்காந்துடலையே, அதுக்கப்புறமும் கற்றுக்கிட்டாரு. அதுக்கப்புறமும் மேலே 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 கற்றுக்கிட்டே இருந்தார்.
ஆமாம்,
எவ்வளோ கற்றுக்கிட்டாரு, என்னங்க இன்னும் சொல்லப்போனால் இன்னும் கற்றுக்கிட்டு இருக்காருன்னு கூட நான் சொல்லுவேன்.
உண்மை.
அவ்வளோ தூரத்துக்கு வந்து அவர் அவ்வளோ இசை ஈடுபாடுங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இசை இசை கடவுள் கடவுள் நாங்கள் எல்லாம் கடவுளாக நினைக்கிறேன்.
ஆமாம், கடவுள். ஆமாம் ஆமாம் ஆமாம்
காதலின் தீபம் ஒன்று.
ஆமாம்.
அது
அற்புதமான மெலடி, நான் ரொம்ப ரசிக்கிற மெலடி.
உடனே எழுதிட்டீங்களன்னா அது?
ஆமாம், உடனே எழுதுனது. அது வந்து Ilaiyaraaja அந்த பாட்டு அந்த படத்துக்கு நான் எல்லாம் பிளான் பண்ணி,
ஆ ஆ
ரஜினி சார் வந்து அப்புறம் பிஸியாக இருக்கிற நேரம் நான் கம்போசிங் உட்காந்து பாட்டெலாம் ரெக்கார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தான்.
நான்
அன்எக்ஸ்பெக்டாக அப்போ ராஜாவுக்கு பயங்கரமாக வயிற்று வலி வந்து இந்த குடல் இறக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு வந்து வீட்டில் படுத்திருக்காரு.
ம் ஆமாம் ஆமாம்.
எனக்கு வந்து அந்த நேரத்தில் போய் தொந்தரவு பண்ண இஷ்டம் இல்லை. ஸோ அந்த ஷெடியூலில் ரஜினி ஒரு வேளை நான் மிஸ் ஆனாலும் பரவாயில்ல, அடுத்த வருஷம் எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஆமாம், உடம்பு தானே முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நான் Ilaiyaraja ட்ட போய் சொன்னேன்.
ம் உடம்பு பார்க்கணும். ஆமாண்ணா. ம்
என்ன என்ன எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களான்னு ராஜா என்ன கேட்குறான்.
ம்
என்ன விளையாடுறா, பாட்டெல்லாம் எப்படி பண்ண முடியும், நீ முதல்ல ரெடியாகி வா, அப்புறம் பார்த்துக்கலாம், நான் ரஜினிகிட்ட சொல்லிவிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், இன்னும் ஒரு 6 மாதமோ ஒரு வருஷமாகவே லேட்டாக போகுது, அடுத்த வருஷம் கால் ஷீட் வாங்கி பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
நீங்கள் போட்ட பிளான் எதுவும் மிஸ் ஆகக்கூடாது, கரெக்டாக அந்த பட்ஜெட் பிரகாரம் நீங்கள் படம் பண்ணுறீங்க. நீங்கள் எப்படி இப்போ என்ன விளையாடுறீங்க, உங்களுக்கு என்ன சாங், எத்தனை சாங் வேணும்? ஒரு 5-6 சாங் வேணும், நான் பண்ணித்தரேன். ஏய் உடம்பு எனக்கு அப்போ எதாவது பண்ணால் எனக்கு உடம்பு சந்தோஷமாக இருக்கும், நீங்கள் வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ போவேன். காலையில் ஈவினிங் ஒரு மணி நேரம் கதையை ஓரளவுக்கு கதையெல்லாம் ரெடி பண்ணியிருந்தேன், சொல்லிட்டேன்.
ம் ஆமாம்.
சுச்சுவேஷன் உடனே அங்கேயே அப்போவே ஹார்மோனியம்லாம் கூட வச்சுக்கல, அப்படியே மெதுவாக மென்மையாக பாடினார்.
ம்
வலிக்கும், மென்மையாக பாடினார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் அங்கேயே அப்போவே கட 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 கடன்னு எழுதி கொடுத்து அவர் வாங்கி அதை சரி பண்ணிவிட்டு சரி நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு 2-3 நாளில் 5 பாட்டையும் கம்போஸ் பண்ணிட்டோம்.
ம்
அதுக்கப்புறம் வந்து ரெக்கார்டிங்லாம் அரேஞ்ச் பண்ண சொல்லிட்டாரு.
ம்
அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு நான் எல்லாம் பண்ண சொல்லிட்டார். எந்தெந்த பாட்டுக்கு ஆர்கெஸ்ட்ரா யார் யார் வேணும்னு அதையும் சொல்ல சொல்லிட்டார்.
ம்
அந்த பாட்டுக்கு எங்கே எங்கே மியூசிக் என்னென்ன வேணும் என்னென்ன வேணும், மோனோ ரெக்கார்டிங் என்னென்ன வேணும்னு கம்ப்ளீட்டாக ஸ்வரம்லாம் இங்கேருந்து எழுதி கொடுத்து ரிஹர்சல் பண்ணி நீங்கள் எடுங்க, இங்கே இங்கே இப்படி வேணும் இப்படி வேணும் இப்படி வேணும் ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்களுக்கு கொடுத்துட்டாரு.
ம் லிஸ்ட்.
அவன் எல்லாம் கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ஒரு ஃபோன் பண்ணி அந்த ஆர்கெஸ்ட்ரேஷன்லாம் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு, திருப்தியாக இருக்கா திருப்தியாக இருக்கா ரெக்கார்ட் பண்ணுங்க.
ம்.
அதே மாதிரி ரெக்கார்ட் பண்ணோம். எல்லா பாட்டும் ரெக்கார்ட் பண்ணால் எல்லாம் சூப்பராக அமைஞ்சுது. அதில் பர்டிகுலர் இந்த பாட்டு வந்து ரொம்ப பிரமாதமாக அமைஞ்சுது.